ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதம் 4. ஏகதா பிராவிசத்கோஷ்டம் சார்தூலோ நிசி வர்ஷதி சயானா காவ உத்தாய பீதாஸ்தா பப்ரமுர்வ்ரஜே. Word by word meaning. ஏகதா ஒரு சமயம், பிராவிசத் புகுந்தது, கோஷ்டம் பசுத்தொழுவத்தில், சார்தூல ஒரு புலி, நிசி நடு இரவில், வர்ஷதி மழை பெய்யும் பொழுது, சயானா படுத்திருந்த, காவ பசுக்கள், உத்தாய எழுந்து, பீதா பீதியடைந்து, த அவை, பப்ரமு இங்கும் அங்குமாக சிதறி ஓடியது, விரஜே பசுத்தொழுவத்தை சூழ்ந்த நிலப்பரப்பில். டிரான்ஸ்லேஷன். ஒரு சமயம் இரவில் மழை பெய்யும் போது ஒரு புலி பசுத்தொழுவத்தினுள் நுழைந்தது. புலியை கண்டதும் படுத்திருந்த பசுக்கள் எல்லாம் பயத்துடன் எழுந்து இங்கும் அங்கும் சிதறி ஓடின. பதங்கள் 5, 6. பதம் 5. ஏகாம் ஜக்ராஹ பலவான் சா சுக்ரோஷ பயாதுரா தஸ்யாஸ்து கிரந்திதம் ஸ்ருத்வா பிருஷத்ரோ அனுசசாரக. பதம் 6. கட்கம் ஆதாய தரசா பிரலீனோடு கணேனிசி அஜானன அச்சினோத் பப்ரோஹ சிரக சார்தூல சங்கயா. Word by word meaning. ஏகாம் பசுக்களில் ஒன்றை, ஜக்ராக பற்றியது, பலவான் சக்தி வாய்ந்த புலி, சா அந்த பசு, சுக்ரோச அலறத் துவங்கியது, பய ஆதுரா துன்பத்துடனும் அச்சத்துடனும், தஷ்யா அதன், து ஆனால், கிரந்திதம் அலறலை, ஸ்ருத்வா கேட்டு, பிருஷத்ர பிருஷத்ரன், அனுசசாரக பின்தொடர்ந்தார், கட்கம் வாளை, ஆதாய எடுத்துக்கொண்டு, தரசா துரிதமாக, பிரலீன உடுகனே நட்சத்திரங்கள் மேகங்களால் மறைக்கப்பட்டிருந்த சமயத்தில், நிசி நடு இரவில், அஜானன் அறியாமல், அச்சினோத் துண்டித்துவிட்டார், பப்ரோ பசுவின், சிர தலையை, சார்தூல சங்கையா புலியின் தலை என்று தப்பாக நினைத்து கொண்டு. டிரான்ஸ்லேஷன். மிகவும் வலிமையுள்ள அந்த புலி பசுவை பற்றியதும் அது துன்பத்துடனும் அச்சத்துடனும் அலறியது. அந்த அலறலை கேட்ட பிருஷத்ரன் உடனே அந்த ஓசையை பின்தொடர்ந்து கையில் வாளேந்தி சென்றார். ஆனால் நட்சத்திரங்கள் மேகங்களால் மறைக்கப்பட்டிருந்ததால் பசுவை புலி என்று எண்ணி தவறுதலாக பெரும் வலிமையுடன் பசுவின் தலையை துண்டித்துவிட்டார்.
பதம் 7. வியாக்ரோ அபி விருக்னஸ்ரவணோ நிஸ்த்ரிம்ச அக்ர ஆஹதஸ்ததஹ நிஷ்சக்ராம பிருஷம் பீதோ ரக்தம் பதி சமுத்ஸ்ருஜன். Word by word meaning. வியாக்ர புலி, அபி கூட, விருக்னஸ்ரவண அதன் காது துண்டிக்கப்பட்டு, நிஸ்திரிம்ச அக்ர ஆகத வாளின் நுனியால் வெட்டப்பட்டதால், ததக அதன் பிறகு, நிஷ்சக்ராம ஓட்டம் பிடித்தது, பிருஷம் மிகவும், பீத பீதியடைந்து, ரத்தம் இரத்தம், பதி சாலையில், சமுத்தஸ்ருஜன் சிந்தியவாறு. டிரான்ஸ்லேஷன். வாளின் நுனியால் புலியின் காதும் வெட்டப்பட்டதால் அந்த புலி பீதியடைந்து சாலையில் ரத்தம் சிந்தியவாறு அங்கிருந்து ஓடியது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனு புத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 4, 5, 6, 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.